Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் திருமலையிலே அமர்ந்திருக்கும் செங்கோட்டு வேலவர் மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் கொடியேற்ற நிகழ்ச்சியானது இன்று காலை சீரும் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து முக்கியமான நிகழ்ச்சியானது நாலாம் திருவிழா அன்று சுவாமி மலையிலிருந்து ஆயிரத்தி முந்நூறு படி வழியாக இறங்கிச் சென்று அங்கே உள்ள மண்டப காட் கட்டளையெல்லாம் நடைபெற்று இரவு பூப்பந்தல் அலங்காரம் மற்றும் வானவேடிக்கைகளுடன் மிக பிரம்மாண்டமாக சுவாமி நகருக்கு எழுந்தருளி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஆறாம் திருவிழாவானது வெள்ளி யானை வாகனத்திலே தங்க சப்பரத்தில் அர்த்தநாரீஸ்வரர் புறப்பாடு நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் திருவிழாவான சிறப்பு அர்த்தநாரீஸ்வரர் செங்கோட்டு வேலவருக்கு கல்யாண உற்சவம் நடைபெற்று அன்று காலையிலே விநாயகர் தேர் வடம் பிடித்து மாலை செங்கோட்டு வேலவர் தேர் வடம் பிடித்து அன்று பூர்த்தியாகிறது. திருவிழாவிலே முக்கியமான திருவிழாவான பத்தாம் திருவிழாவிலே அர்த்தநாரீஸ்வரர் தேர் வடம் பிடித்து பத்து பதினொன்று பன்னெண்டாம் மூன்று நாட்கள் அர்த்தநாரீஸ்வரர் தேர் வடம் பிடித்து அன்று பன்னெண்டாம் மாலை நான்கு மணி அளவிலே பெருமாள் தேர் வடம் பிடிக்கப்பட்டு அன்று தேர் திருவிழா பூர்த்தியாகப்படியான நிகழ்ச்சியான பதினாலாம் திருவிழாவானது ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று வானவேடிக்கைகளுடன் சுவாமி அர்த்தநாரீஸ்வரரும் ஆதிகேசவ பெருமாளும் திருமலைக்கு எழுந்தருளி செய்கிறார். இந்த வைகாசி விசாக உற்சவத்திலே கலந்து கொண்டு அம்மையப்பனின் அருளை பெற்று அவரவர்கள் குறைகளை தீர்த்து கொண்டு மனதிலே எண்ணிய காரியத்தை நடத்தி கொள்ளுமாறு இறைவனை பிரார்த்தனை கொண்டு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, அம்மையப்பன் அருள் பெறுக. இப்படிக்கு ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சார்பாகவும் கோவில் நிர்வாகம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.